நான் I should start with G V. ஜிவியோட first quality, characteristic quality தான். ஆம், அஹ், எந்த நேரத்துலையும் டயர்டே ஆக மாட்டார். ஏன்னா நான் நான் வந்து நைட் ரெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணி ஒரு ஐடியா வந்திருக்கு, அதை பற்றி பேசலாம், அஹ், எங்கே இருக்கீங்க அப்படின்னு கேட்பேன். அவர் நீங்கள் எங்கே இருக்கீங்க, இது நான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி, இப்போ இல்லை, ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ஆஹ், நீங்கள் எங்கே இருக்கீங்க, நான் இங்கே தான் இருக்கேன், பக்கத்தில் தான் இருக்கேன், நான் ஸ்டுடியோவில் தான் இருக்கேன், வாங்க அப்படின்னு. He is never avoided work. வேலை செய்யணும்னா ஆஹ் ஐயோ இப்போ டயர்டாக இருக்கேன், இந்த படம் போயிட்டு இருக்கேன், அந்த படம் போயிட்டு இருக்கேன், ஒரு நாள் கூட வந்து அந்த மாதிரி கிளாஷ் வந்ததே கிடையாது. எந்த டைரக்டர் எந்த நேரத்தில் நான் உங்களை மீட் பண்ணணும்னாலும் இம்மீடியட்லி ஹீல் have time. அது வந்து ஒரு பெரிய skill. And he's never been tired. And எப்போவுமே ஒர்க் பண்ணுறதுக்கு யோசிச்சதே கிடையாது. அண்ட் ஒரு பத்து வருஷம் மியூசிக் டைரக்டராக இருந்துட்டு தென் சடன்லி செட், எனக்கு போர் அடிக்குது, I want act. அப்போது எதுக்கு நடிக்கிறீங்கன்னு கேட்ட, எதுக்கு நடிக்க போறீங்கன்னு கேட்ட ஆட்கள்ல நானும் ஒரு ஆள் தான். எதுக்கு உங்களுக்கு தான் மியூசிக் தான் பண்ணிட்டு இருக்கீங்களே, நல்லா தானே இருக்குது, இது பண்ணலாமே அப்படின்னா, இல்லை இல்லை I want to try it. சரி பண்ணுங்க. தென் அங்கிருந்து எஸ் இல்லை, ஆக்சுவலாக அவர் என்ன சொன்னார்னா, இல்லை எனக்கு ஒரே ரூம்குள்ளேயே இருந்து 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 ரொம்ப போர் அடிக்குது எனக்கு, I want to go out, நான் எப்படி வெளியே போகிறது, I want to be an actor அப்படின்னாரு. சரி ஓகே பண்ணுங்க. I was not very convinced. பண்ணுங்க அப்படின்னு. எனக்கு உள்ளுக்குள்ள என்ன இருந்ததுன்னா, ஒரு கம்போசராக நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, இப்போ இவர் எதுக்கு நடிக்க போறாரு அப்படிதான் எனக்கு தோணுச்சு அந்த நேரத்தில். ஆனால் அவர் நடிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் அவரோட மியூசிக்கோட ஃப்ளேவர், அதோட டெப்த், அதோட ரேஞ்ச் இன்னும் அதிகமாச்சு. Which means the experiences of being an actor has contributed to him being a better composer. அந்த மாதிரி தன்னுடைய ஒவ்வொரு ஒர்க்கையும் தனக்கு தனக்குள்ள தன்னை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, தன்னை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு எப்பவுமே ட்ரை பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆள். And he is learning every day, கத்துக்கிறதுக்கு ஓப்பனாக இருக்காரு. And from the first film, இப்போ இந்த படத்து ட்ரெய்லர் அந்த சாங்ஸ் வரைக்கும், the way as an actor he has improved himself, evolved, எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இன் ஃப்ரண்ட் ஆஃப் கேமரா அவரால் இருக்க முடியுதுன்றது வந்து அகைன் அவர் தொடர்ந்து கற்றுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு, தொடர்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. He's working on himself, he's working on the craft, he's working on the artistic abilities of his potential. தனக்குள்ள இருக்கிறத இன்னும் எப்படி மேம்படுத்திக்கலாம், இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம்னு தொடர்ந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருக்காரு. அண்ட் இந்த ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திடீர்னு ஒரு நாள் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி, வெற்றி, I'm I'm going to become a producer அப்படின்னாரு. ஓ பண்ணுங்க அப்படின்னு.
நான் பயங்கர எக்ஸைட்டிங்கான ஒரு ஃபிலிம் பண்றோம், நாங்கள் சூப்பரான ஒரு படம் பண்றோம், நான் ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொடியூஸ் பண்றேன். ஓ சூப்பர், நல்லா பண்ணுங்க அப்படின்னு. யாரு டைரக்டர் அப்படின்னு. ஃபர்ஸ்ட் டைம் டைரக்டர், சூப்பர் படம், பயங்கரமான படம், சூப்பராக இருக்குது, நான் பண்றேன், பயங்கரமான இது வந்து ஃபர்ஸ்ட்
Sea fantasy.
அவங்க அப்பவே ஃப்ரேஸ் பண்ணிட்டாங்க இதை, இது first sea fantasy adventure in India, first time பண்றோம், பெரிய பட்ஜெட்ல பண்றோம். ஓ சூப்பர் சூப்பர் Gv பண்ணுங்க. அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து of getting excited about everything that he does, the conviction he has to do a film like that. And அவர் அஸ்வத் சொன்ன மாதிரி நானும் அந்த செட்டுக்கு போனேன். நான் எதுக்கு போனேன்னா, எனக்கும் வந்து ஒரு படத்துக்கு இந்த மாதிரி ஒரு